இப்போ வெண்ணெயிலிருந்து சுத்தமான நெய்யை எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்கிறேன். வெண்ணெய் காய்ச்ச அடி கனமான பாத்திரம் வேணும். பொங்கி வந்துடாமல் இருக்க பாத்திரம் கொஞ்சம் உயரமாகவும் இருக்கணும். வெண்ணெய் உருகி பால் மாதிரி ஆகும். இந்த பக்கம் அந்த பக்கம் போகாமல் அடுப்படியிலேயே நின்று தான் நெய் காய்ச்சணும். கேஸ் எப்போவுமே சிம்மில் தான் இருக்கணும். அரை கிலோ வெண்ணெய் காய்ச்ச ஒரு 20 நிமிஷம் ஆகுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து செவக்க ஆரம்பிக்கும். நுரைச்சிட்டு நிற்கிற வெண்ணெயை கரண்டியால் தள்ளி தள்ளி விட்டு பார்த்தா செவக்க ஆரம்பித்தது தெரியும். ஓரளவு செவந்ததும் அடுப்பை அணைச்சிட்டு அடுப்பு சூட்லேயே வச்சுட்டா நல்லா செவந்துடும். இன்னொன்று, வெண்ணெய் செவக்க ஆரம்பித்ததும் ஒரு சத்தம் வரும், டொட் டொட்டுன்னு. அந்த சத்தம் குறைஞ்சிக்கிட்டே வந்ததுன்னா வெண்ணெய் செவந்துக்கிட்டே வர்றதுன்னு அர்த்தம். இது ஒரு 15 நாள் வரைக்கும் நல்லா இருக்கும்.